அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏன்ப்பா தூங்கிக்க தட்டும் மூஞ்சில் தண்ணியை தெளிச்சு எழுப்புற கனவுல நல்ல ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன் திடீர்னு வந்து தண்ணியை தெளிச்சு கெடுத்துட்டியா ஆமாம் எதுக்கு பாதிப்போக்கத்தில் என்னை எழுப்பி விட்ட பெட் காஃபி கொடுக்கறதுக்கு இப்போ நான் காப்பி கொடுக்குற மூடல இல்லை அம்மா ஏப்பா உதைக்கிற மரியோ எந்திரிச்சு உட்காரு தூங்க கூட விட ஐயா ம் ஏப்பா என்ன வேணும் உனக்கு எனக்கு பதில் வேணும் என்னது பதிலா ஏப்பா கேள்வியை கேட்கல மொட்டையாக பதில் வேணுங்கிற இதோ இப்போ கேட்கணில்ல ஆமாம் ராத்திரி நீ என்ன பாட்டு பாடின எப்ப இதை கேட்கறதுக்கா நல்லா தூங்கிட்டு இருந்தவன தண்ணி தெளிச்சு எழுப்புன்னு நடுராத்திரியே எழுப்பலாம்னு நினச்சேன் பாவம் தூங்குட்டமேனு விட்டேன் எப்பா அதே மாதிரி இப்போவும் உங்க விட்டுருக்க வேண்டியதானே இப்போ நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்ல போறியா இல்லையா ஆஹா ப்ரெஸ் மீட்டில் கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறானே ஐயா ராத்திரி என்ன பாட்டு பாடியிருப்போ ஆஹா நமக்கே மறந்து போச்சே ஐயா ஆமாம் நீ என்ன பாட்டு கேட்ட உன்ன சொல்லி குத்தமில்லை என்ன சொல்லி குத்தமில்லை அப்படின்னு ஒரு பாட்டு பாடனே அந்த பாட்டை தான் கேட்டேன் ஆஹா இது வரைக்கும் எவ்வளவோ பாட்டு பாடியிருக்கோம் ஆனால் ஒரு பாட்டுக்கு கூட இப்படி கேள்வி கேட்டதில்லையா ஐயா ம் குத்தம் இல்லைன்னு நாம் பாடின பாட்டு நல்லா தூக்கத்தில் எழுப்பி கேட்குற அளவுக்கு இப்போ இவ்வளோ பெரிய குத்தம் ஆயிடுச்சு ஐயா ம் ஆமாம்பா பாடுனே இப்போ அதுக்கு என்ன அப்படி ஒரு பாட்டு நீ எப்படி பாடலாம் ஏப்பா பாட்டு பாடினது ஒரு குத்தம் ஐயா பாட்டு பாடினது குத்தம் இல்லை நீயும் நானும் மட்டுமே இருக்கிறப்போ அந்த பாட்டை ஏன் நீ பாடின அதுவும் உன்னை சொல்லி குத்தம் இல்லை என்ன சொல்லி குத்தம் இல்லைன்னு பாடினா சரி அப்போது யாரை சொல்லி குத்தம் என்ன பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிற வேறு என்னையே நான் பண்ணுறது அப்போது மூணாவதா ஒரு ஆள் இங்கே இருந்தாங்களா அப்படியெல்லாம் யாரும் இல்லைப்பா நானும் எந்த குத்தமும் செய்யலை ஆமாம் நீ ஏதாச்சும் குத்த செஞ்சியா இல்லவே இல்லைப்பா ஏன் குத்தம் குத்தன்னு பாடின அது யார் செஞ்ச குத்தம் என்ன குத்தம்னு எனக்கு தெரிஞ்சாகணும் ஆஹா கூட்டணி வைக்க மாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கடைசியாக கூட்டணியும் வச்சுட்டாங்க நாம் கல்வி நிதியை கேட்டால் நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி நம்மளையே இருக்காங்க இந்தி மொழியை படிக்கணும்னு சொல்லி திணிக்கிறாங்க எல்லாத்துக்கும் மேலே நூலகத்தை ஒருத்தன் லவ்வர்ஸ் பார்க்குன்னு சொல்கிறான் இதெல்லாம் இவனுக்கு குத்தமாக தெரியலை ஆனால் நாம் ரெண்டு வரி பாட்டு பாடினது இப்போது ஆயிடுச்சு காலையிலையே வம்புக்குன்னே நம்மளை தண்ணி தெளிச்சு ஐயா என்னத்தை பதில் சொல்கிறது என்ன நான் கேள்வி கேட்டோம் நீ உக்காந்துக்கிட்டே தூங்குறியா அந்த பாட்டை நான் பாடலைப்பா ஏற்கனவே பாடின பாட்டை தான் நான் தூக்க வரலேன்னு கொஞ்சம் நேரம் பாடினேன் அவ்வளோதான் எம்மா எப்பா இந்தாரா அறையிற ஏற்கனவே பாடின பாட்டுன்னு எனக்கு தெரியாதா நீ ஏண்டா அதை பாடின அதை சொல்லுடா ஆஹா எப்பா தெரியாமல் பாடிட்டப்பா அம்மா ஏப்பா மறுபடியும் ஏன்பா அடிக்கிற தெரியாமல் எப்படி பாட முடியும் எப்படி சொன்னாலும் அடக்கிறானேயா ஆமாம்ப்பா தெரிஞ்சுதான்ப்பா பாடுனேன் அம்மா அதுக்கும் அடிக்கிறானையா தெரிஞ்சே ஏன் அந்த பாட்டை பாடுனேன் அப்போது குத்தம் யாரோடதுன்னு உனக்கு தெரிஞ்சுருக்கணும் சொல்லு அது யாரோட குத்தம் இப்போ நான் யாரோட குத்தோன்னு சொல்லுவேன் சொல்லலைன்னா அடித்து அடித்து கண்ணத்தை பண்ணு மாதிரி வீங்க வச்சிருவான் போல இருக்க ஆ பாட்டில் வர்ற அந்த வரியவே சொல்லி விட்டுருவோம் ஏப்பா அது கடவுள் செய்த குத்தம் ஆமாம் எப்பா ஏப்பா பதில் சொல்லிட்டேன்ல அதுக்கும் ஏப்பா அறையிறேன் இதையே நீ ராத்திரியே பாடலை பாடியிருந்தா எனக்கு இந்த சந்தேகம் வந்திருக்குமா எதை செஞ்சாலும் முழுசாசை அறகுறையாக செஞ்சீன்னா இப்படி தான் அவதிப்படணும் புரியுதா பாடா போயிட்டாயா இவனுக்கு இப்படி ஒரு சந்தேகம் வரும்னு தெரிஞ்சிருந்தா அந்த வரியையும் சேர்த்து ஐயா தூக்கம் வராமல் ரெண்டே ரெண்டு வரி பாடினதுக்கு ரெண்டு மணி நேரம் போட்டு வாங்கி பொழந்து கட்டிட்டானே ஐயா நம்மளாலையும் பாடாமல் இருக்க முடியாது சரி இன்னுமே கவனமாக பார்த்து பாட வேண்டியது தான் நான் யார் நான் யார் நான் யார் ஆஹா போனவன் திரும்பி வர்றான் ஐயா அம்மா அம்மா நீ யாருன்னு உனக்கே தெரியலையா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்